Bus.
இப்படி லைவ் காட்டுறது அப்படின்னு போட்டிருக்கேன். இந்த பாருங்க, பஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து ட்ராவலிங் அப்போ அவுட் சைடில் எந்த மாதிரி இருக்கும், எப்படி ரோடு ரோட்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னு பாருங்கள். இன்னைக்கு ஒரே தண்ணியாக தான் இருக்குது. இருந்தாலுமே வந்து ஸ்டாப் வந்துச்சுன்னா இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. மைக்கில் சொல்லிட்டு டோர் ஓப்பன் பண்ணுவாங்க. கார்டு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை வந்து இந்த கார்டை வந்து அதில் பஞ்ச் பண்ணணும். லைவ் பார்த்துட்டு இருக்கவங்க லைவை லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட வாய்ஸ் கேட்குதா அப்படின்னு சொல்லுங்கள். பில்டிங் வந்து எல்லா சைடும் ஒரே மாதிரி தான் இருக்கும். பார்க்குறதுக்கு ஃபெமிலியராக தான் இருக்கும். ஆனால் ரோடு பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு. இந்த மாதிரி தான் எல்லா இடத்தையுமே ரொம்ப க்ளீனாக வச்சுக்குவாங்க. ஏன்னா இது வந்து கவர்மெண்ட்டு அதை க்ளீனிங் பண்ணுறதுக்கு காசு எடுக்கணும். ரோடு ஒரு ஓரத்தில் ஃப்ளவர் வச்சுருக்காங்க பாருங்கள், அது ரியல் ஃப்ளவர் தான். யாரோ ஒரு ஆள் பார்த்துட்டு இருக்கீங்க. பஸ்ஸு பார்த்தீங்கன்னா கலர் கலராக இருக்குது, மஞ்சள் க்ரீனுன்னு. இந்த ஃப்ளவரும் பாருங்கள், ரெட் கலரும் எல்லோ கலரும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. லாஸ்ட் டைம் யாரோ கேட்டிருந்தீங்க, இந்த ஃப்ளவர் எல்லாம் ரியலா இல்லை வந்து சும்மா பிளாஸ்டிக் மாதிரி செட் பண்ணிருக்காங்களா சிஸ்டர்னு. இதெல்லாம் ரியல் ஃப்ளவர் தான்.
ஏன்னா இங்கே வந்து எந்த அளவுக்கு குளிர் இருக்கோ அதே மாதிரி சம்மர் டைம் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா சம்மர் டயத்தில் சம்மரும் நல்லா ஹெவியாக தான் இருக்கும். அந்த ஒரு 3 மந்த்ஸ்க்கு நல்லா வெயில் அடிக்கும். இந்த பில்டிங் வந்து இன்னும் இப்போ இது பண்ண போகிறது. நேற்று நம்ம வாட்டர் ஃபால்ஸ் காட்டினோம். ஆனால் அந்த வாட்டர் ஃபால்ஸ் ஓப்பனாக இல்லை. ஒவ்வொரு ஸ்டாப்புக்கும் இந்த மாதிரி தான் கார்டு இருந்தால் கார்டு வச்சு பஞ்ச் பண்ணணும். டோரை திறக்கும் அதுவாகவே ஆட்டோமேட்டிக்காக. இந்த பில்டிங் பாருங்கள், நம்ம ஏற்கனவே பார்த்த பில்டிங் மாதிரியே இருக்கு இல்லையா? லுக்ஸ் லைக் ஒரே மாதிரி தான் இருக்கும் இது எல்லாமே. எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி சொல்கிறதுக்காக இந்த லைவே போட்டேன். ஆனால் எல்லாரும் தீபாவளி செலிப்ரேஷனில் ரொம்ப பிஸியாக இருக்கீங்க போல இருக்கு. அதோ அந்த கிரவுண்டு இருக்கு பாருங்க, இந்த கிரவுண்டுக்கு தான் அன்னைக்கு நம்ம வந்திருந்தோம். இன்னைக்கு ஸ்டோன் கூட வச்சுருந்தாங்க அந்த கிரவுண்டில் தான். இன்னைக்கும் நம்ம போகிற பாதையில் ஒரு ஃபுட்பால் மேட்ச் ஒன்று இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மேட்சும் காட்ட போகிறேன், நீங்கள் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அது இல்லாமல் ஃப்ளவர் கார்டன் ஒன்று இருக்குது, அதுவும் போய் விசிட் பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், லைவை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே வந்து அதிகமாக டூ வீலர் யூஸ் பண்ண மாட்டாங்க, அந்த இ சைக்கிள் மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. மற்றபடி டூ வீலர் தனியாக யூஸ் பண்ண மாட்டாங்க. இப்போ ஒரு ஸ்டாப் வருது, என்ன மாதிரி டோர் திறந்த உடனே எப்படி போகிறாங்க எப்படி ஏறுறாங்கன்னு பாருங்கள். அவங்க பாருங்கள், குழந்தைய வச்சுட்டு ஏறி இருக்காங்க. இந்த மாதிரி தான் இங்கே வந்து எல்லாருமே ட்ராவல் பண்ணுறதுக்கு பஸ்ஸை, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க. Hello friends, welcome to Kuttuma channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைவை லைக் பண்ணுங்கள்.
நான் பேசுறது கேட்குதா என்னன்னு தெரியல. ஹலோ, லைவ் பார்க்குறவங்க லைவை லைக் பண்ணுங்க. அப்பதான் எத்தனை பேர் பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியும். பாருங்க, வேலையெல்லாம் எப்படி இருந்துட்டு இருக்குன்னு பாருங்க. நம்ம பார்க்க போகிற அந்த பார்க்கில் வந்து அதுக்கு பக்கத்தில் இன்னைக்கு வந்து ஒரு ஃப்ளவர் கார்டன் ஒன்று ஷோ நடக்குது, அதுவும் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்துலேயே ஒரு கிரவுண்டில் ஃபுட்பால் மேட்ச் ஒன்று நடக்க போகுது, அதையும் காட்ட போகிறேன். முத்து ஹாய். சாரி, மதுசெல்வியா? ஆமாம், மதுசெல்வின்னு நினைக்கிறேன். இந்த பாருங்க, இப்படி தான் இறங்குவாங்க டோர் ஓப்பன் ஆன உடனேயும். நல்லா ஸ்டெப்பெல்லாம் கீழே இறங்கி தான் இருக்கும். பஸ்ஸு வந்து நீளமான பஸ்ஸு. இது வந்து யூரோப்பில் இருக்கிற பெலரோஸ். செல்வி சிஸ்டர், இது வந்து யூரோப்பில் இருக்கிற பெலரோஸ். நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். இப்படி உயரமான பில்டிங் இருக்கு. இந்த கார்டனிங் எல்லாமே ஃப்ளவர் வந்து ஒரிஜினல் ஃப்ளவர் தான். இந்தியா சென்னை. இப்போ வியூ கிளியரா இருக்கா? நேட்டிவ் காரைக்குடி. இந்த இவ்வளோ ஹைட்டாக இருக்கு பார்த்தீங்களா, இதில் தான் வந்து கீழே வந்து மெட்ரோ போயிட்டு இருக்கும். அதனால தான் இவ்வளோ ஹைட்டாக வச்சுருக்காங்க. இப்போ நம்ம மெட்ரோ அந்த வேவும் காட்டுவோம், அதையும் பார்க்கலாம் நீங்கள். நான் சாப்பிட்டேன் சிஸ்டர், நீங்கள் சாப்பிட்டீங்களா?
இப்போ டைம் வந்து இங்கே 2 o'clock மத்தியானம் ஆகுது. நல்லா வெயில் கொளுத்திட்டு இருக்குது. இங்கே எல்லாமே பச்சை பசேன்னு தான் இருக்கும். இன்னும் ஒரு 10 டேஸில் வந்து ஸ்னோ வர ஆரம்பிச்சிடும். ஸ்னோ வந்துருச்சுன்னா இந்த மாதிரி வெளியில் வெயிலே பார்க்க முடியாது. தீபாவளி வாழ்த்துக்கள். உங்களுக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். Thank you sister. Channel live பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே ஹாப்பி தீபாவளி வாழ்த்துக்கள். செல்வி சிஸ்டர் உங்களுக்கு ஹாப்பி தீபாவளி வாழ்த்துக்கள். செல்வி சிஸ்டர், நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை, இப்போ தான் புதுசாக வந்து பார்க்குறீங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம லைவை லைக் பண்ணுங்கள். அப்போ தான் இது மாதிரி நான் போடுற நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வரும். போலாம் தான். Hi hi. நம்ம இன்னைக்கு ஃபுட்பால் மேட்ச் பார்க்க போகிறோம். Thank you sister. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. Thank you, bye bye. நம்ம இப்போ ஃப்ளவர் கார்டன் பார்க்கறதுக்கு கிளம்பிட்டோம். ஃப்ளவர் கார்டன் இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்துடும். பஸ்ஸும் கொஞ்சம் ஸ்பீடாக போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஸ்டாப் எதுவும் இல்லை. உங்களுக்கு வந்து கிளியராகவே தெரியாது.
நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்தில் இறங்க போகிறோம். அதுக்கப்புறம் ஃப்ளவர் கார்டன் பார்ப்போம். ஃப்ளவர் கார்டன் வந்து எல்லா வகையான பூவும் இருக்கும் அங்கே. அதில் போட்டிருக்காங்க. பட் ஓப்பனிங் டைமிங் சரியாக தெரியல. நம்ம கரெக்டாக போகிறோமா என்னன்னு தெரியல. அங்கே போய் ரீச் ஆனதுக்கப்புறம் தான் தெரியும். பட் பக்கத்துலேயே ஒரு கிரவுண்ட் இருக்குது. அங்கே வந்து ஃபுட்பால் மேட்ச் இருக்குன்னு போட்டிருக்காங்க. அதையும் நம்ம இன்னைக்கு போய் பார்க்க போகிறோம். நம்ம இன்னைக்கு ஃப்ளவர் கார்டன் பார்க்கறதுக்கு போயிட்டு இருக்கோம். பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறோம். இந்த ஊர் பஸ்ஸு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இப்படி தான் சீட்டெல்லாம் இருக்கும். இப்படி தான் டோர் ஓப்பன் பண்ணுறது இருக்கும். KUTTUMA சேனலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஹாப்பி தீபாவளி. தீபாவளி இனிய வாழ்த்துக்கள். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த இடம் வந்துடும். வந்த உடனே உங்களுக்கு நான் லைவ்ல திரும்பவும் வரேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஒரு 10 மினிட்ஸில் இறங்கிட்டு உங்களுக்கு நான் திரும்ப லைவ்ல வரேன். Thank you for வாட்சிங். Happy Deepavali for everyone.